news 7 tamil நேயர்களுக்கு வணக்கம். என்ன செய்தார் எம்.பி நிகழ்ச்சியில் இன்றைக்கு karur நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்.பி திருமிகு ஜோதிமணி அவர்களை சந்தித்து நாள் முழுவதும் அவரோடு பயணித்து அவர் இந்த 5 ஆண்டில் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள், நிறைவேற்றக்கூடிய மக்கள் கோரிக்கைகள், இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பது குறித்து அவரிடம் பேச இருக்கிறோம். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம்.
karur நாடாளுமன்ற தொகுதி tamilnadu டில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் தனக்கென பிரத்யேகமான தன்மைகளை கொண்டது karur தொகுதி. 2019ஆம் ஆண்டு கரூரின் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோதிமணி 5 ஆண்டுகளில் தான் செலவிட்ட நிதியில் 51% கல்விக்காக ஒதுக்கியிருப்பதாக கூறுகிறது அவரது அலுவலகத்தின் வரவேற்பு பதாகை. என்ன செய்தார் எம்.பி குழுவினர் அவரோடு பயணித்த போது அந்த புள்ளி விவரங்கள் எவ்வளவு உண்மை என்பதை உணர முடிந்தது. தொகுதியின் எம்பியாக பொதுமக்களுடன் அவர் செலவிட்ட நேரத்தை கணக்கிடும் போது அதிலும் பெரும்பகுதி மாணவர்களுடன் அவர் செலவிட்டிருப்பதையே காட்டுகிறது. குறிப்பாக பெண் குழந்தைகளுடன் பயத்தை எப்படி போக்குவது என்பது குறித்து அவர் அளிக்கும் உரைக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே உள்ளது என்பது நிதர்சனம். தொகுதியில் இருக்கும் ஒவ்வொரு நாளும் சராசரியாக 200 கிலோமீட்டர் பயணம் செய்கிறார் ஜோதிமணி. 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பதால் எம்பிக்களுக்கு மக்கள் மத்தியில் அவ்வளவு முகப்பரிச்சயம் இருக்காது. ஆனால் ஜோதிமணியுடன் பயணிக்கும் போது அவர் தொகுதிக்கு நன்கு அறிமுகமானவராகவே திகழ்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கு முன்பே கள பணியாளராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட ஜோதிமணி எம்பியான பின்பும் அதை தொடர்கிறார் என்பதே களம் சொல்லும் தகவல்.